उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्।
வசுதேவம் சுதம் தேவம் கம்சச்சாருணமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பாவயாமி பரதேவதாம் அம்மே பகவதே. ఎందరో మహానుభావులు అందరికీ నా వందనములు. இந்த ஒளிப்பேழை, இந்த வீடியோ பதிவு செல்வம், செல்வம்னா இந்த பதிவில் சொல்ல போகிறது மக்கட் செல்வம், குழந்தை செல்வம், மழலை செல்வம், சந்தானம். இதை பற்றி எனக்கு நிறைய என்னோட வாஸ்து பயணங்கள் இப்போ நிறைய ஜாதகங்கள்லாம் அதை பற்றி வருது. இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற லோகக்ஷேமத்துக்காக இந்த ஒரு பதிவை நான் போடுறேன். ஜாதக ரீதியாக இப்போ நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய நாள் காத்துட்ருக்காங்க. குழலினிது யாழினிது என்பர் மழலை சொல் கேளாதவர். அந்த குழந்தைங்க அந்த கிங்கிரி முங்கிரி கியா முயா வாத்தியம்னு பாடுறப்ப அது எந்த வயசானாலும் சரி அதுக்கு அடிமையாயிடுவோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க எவ்வளோ மன வருத்தத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னோட இந்த வாஸ்து பயணங்களில் நிறைய இடத்துல பார்க்குறேன். எனக்கும் ஜாதகங்கள் அந்த மாதிரி ஜாதகங்கள் நிறைய வர்றது. இது எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல ஜாதக ரீதியாக இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவம் அது பூர்வ புண்ணியத்தையும் நம்ம வாங்கி வந்த பிராப்தத்தையும் குறிக்கிறது. அதுதான் புத்திர பாவத்தையும் குறிக்கிறது. முக்கியமான இந்த கா ஐந்தாம் பாவத்துக்கான காரத்துவம் குரு பகவான் வந்து இதுக்கு முக்கியமான பிளானட் காரத்துவம். குருன்னு சொன்னாலே பிரகஸ்பதி, தேவனாஞ்ச ரிஷீனாஞ்ச குரு காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோக கேசம் தம்னமாமி பிரகஸ்பதி. இவர் தான் அந்த புத்திரம் சந்தானம் புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதே குரு பகவான். ஒருத்தரோட ஜாதகத்துல முதல்ல அந்த புத்திர பாக்கியம் கேட்டு வர்றவங்கள்ட்ட முதல்ல ஐந்தாம் பாவத்தை பார்ப்போம். அப்புறம் குரு பகவானோட பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கு, அவரோட ஸ்தான பலம் எப்படி இருக்கு, அவர் தனித்த அந்தணனா இருக்காரா இல்லை ஏதாவது சுபகிரகங்களோட கூடி இருக்காரா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த ஐந்தாம் பாவாதிபதியையும் கணக்கில் எடுத்துக்குவோம். பெரும்பாலும் இதை வச்சே பெரும்பாலான அது ஈஸியாக கணிச்சு கணக்கு போட்டு கணிதம் போட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் என்னைய பொறுத்தளவுக்கு இந்த வசியம் அப்படிங்கிறத விஷயத்தை கொடுக்கறதுக்கு வந்து இயற்கை சுபரான சுக்கிரனையும் நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். இது போக முக்கியமாக ரெண்டு விஷயம், இந்த சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும். ராகு பகவான் எல்லாத்துக்கும் தெரியும், போகக்காரகன், போகம் இல்லாமல் அங்கே எதுவும் இல்லை.
கேது பகவான் அந்த கருமுட்டையை நமக்கு அளிக்கக்கூடிய விஷயம். ஸோ இந்த சாயாகிரகங்கள் ரெண்டு பேரையும் கணக்கெடுத்து அவங்க இருந்த வீடு என்ன, வாங்கின சாரம் என்ன, உபநட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்து வெறும் ஐந்தாம் பாவத்தை மட்டும் பார்க்காம ஒன்றாம் பாவம், ஐந்தாம் ஐந்தாம் பாவம், பதினோராம் பாவம், இந்த மூணு பாவத்தையும் கால்குலேட் பண்ணி நம்ம இவங்களுக்கு என்ன மாதிரி எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இந்த குழந்தை சந்தான பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு அப்படிங்கிறவர் வந்து சென்ட்ரலைஸ்டாக இருக்கார். அப்போ குரு பிரீத்தி அப்படிங்கிறது சந்தான பாக்கியத்துக்கு அடிப்படையான விஷயம். நான் இப்போ என்னோட வாஸ்து பயணத்தில் பல பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நம்பர் ஒன், குரு பிரீத்தி அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்தளவுக்கு என்னோட அனுபவ ரீதியாக நான் பல பேருக்கு இதை பார்த்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த வியாழக்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வியாழக்கிழமை விரதம் எப்படி இருக்கலாம்? வியாழக்கிழமை அன்று காலையில் ஆறு டு ஏழு குரு ஹோரைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த குரு ஹோரையில் ஒரு பொன்னிறம், ஏன்னா அவர் காஞ்சன சன்னிபம், தங்கமயமானவர், பொன்னவன், பொன்னிறமான ஒரு கிளாத்தை வச்சு அதில் ஒரு விரலி மஞ்சள், முனை உடையாத விரலி மஞ்சள், கன்னி கயிறுன்னு சொல்லுவாங்க. ஒரு க அதாவது மெச்சூர் ஆகாத ஒரு குழந்தைய பஞ்சில் திரி, அது நூலாக திரித்து அதில் கட்டி அதுக்கு ஒரு சின்ன அந்த மஞ்சள் கூட வஸ்திரத்தில் வச்சு அதை நம்ம இது கூட மூடி கூட போட்டு வச்சிடலாம். அதுக்கு முக்கியமான flowers yellow colour colour flowers. இந்த எல்லா எல்லோ கலர் ஃப்ளவர்ஸில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும். ஆவாரம்பூன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஆவாரம்பூ மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து ஆவாரம் பூ இருக்க சாவாரி அவரும்பாங்க. அது ரொம்ப மகத்துவமான ஒரு மூலிகையும் கூட. சுகர், இந்த சுகர் பேஷண்ட்களை கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். இது குரு பகவானுக்கு உகந்த விஷயம். அந்த ஆறு டு ஏழு காலையில் அந்த குரு பகவானுக்கு ஆவாரம் பூ ஒரு சின்ன மாலையாக கோர்த்து, இல்லைன்னா எப்படி கொத்து கொத்தா அவரை டெக்கரேட் பண்ணி அந்த மஞ்சள் எல்லோ கலர் கோல்டன் கிளாத்து மேலே வச்சு அன்னைக்கு குருவோட மந்திரம், நான் இப்போ சொன்னேன்ல தேவனாஞ்ச ரிஷினாஞ்ச மந்திரத்தை மனனம் பண்ணி சொல்லணும். அன்றைய விரதம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இவருக்கு கொண்டக்கடலை மாலை போடுறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா எல்லாரும் கோயிலுக்கு போய் தட்சிணம் பார்த்த மூர்த்தி, அந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து இந்த கொடை ஐம்பத்தி நாலு நம்பர் இல்லைன்னா நூற்றி எட்டு நம்பருக்கு ஒரு பெரிய மாலையாக கொண்டு போய் போடுவாங்க. இப்போ இந்த மாதிரியும் செய்யலாம்.
இல்லைன்னா ஒரு எல்லோ கலர் கிளாத்லேயோ இல்லை எல்லோ கலர் பேப்பர்லேயோ ஒரு மூணு கொண்ட கடலை அந்த முகூர்த்தத்தில் அந்த ஹோரையில் குரு ஹோரையில் அதை மடிச்சுட்டு நம்ம உடம்போட உறவாடுற மாதிரி வச்சுக்கணும். காலை உணவு நிச்சயம் பழங்களாக இருக்கணும். இதில் ப்ரைம் கண்டிஷன், தலையாய கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதியானம் எது வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் உப்பு அதில் இருக்கக்கூடாது. உப்பு இல்லாத சாப்பாடு அது கட்டாயம். இரவு அது வந்து அந்த சந்தி சாஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு சேர்த்துக்கிட்டால் அதை பற்றி ப்ராப்ளம். ஆனால் மதியம் நீங்கள் சாப்பிட்ற அந்த சாப்பாட்டில் தயிர் சாதமாக இருந்தால் கூட நீங்கள் கட்டாயம் அதில் உப்பு போட்டுக்கக்கூடாது. இந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து வாரத்தில் இருந்து பதினாறு வாரத்துக்குள்ள உங்களுக்கு இந்த மகப்பேறுவை கொடுக்கும். இப்போ இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை சந்திச்சு கேது பகவான், அதாவது அவர் தான் கருமுட்டை உருவாக்குறவர், எப்படி இருக்கார், இந்த சாயாகிரகங்கள் ரெண்டு எப்படி இருக்கு, சுக்கிரன் ஸ்திதி நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அவங்களோட அட்வைஸ் படி அவங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கோவில் குளத்துக்கு பரிகாரம் சொன்னால், அவங்களா செய்கிற பரிகாரத்துக்கு இது கிடையாது, அவ்வளவு வரவேற்பு கிடையாது. அவங்க சொல்கிறக்கூடிய கோவில் குளங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஹோரை நல்ல நேரங்களில் அந்த கிழமைகளில் நீங்கள் போயிட்டு வரணும். பெரும்பாலும் இது வந்து கேது நிறைய சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ இந்த கேது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பழிக்கிற விஷயம் வந்து காஞ்சி காம காஞ்சி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்த கோவிலில் நீங்கள் ஒரு கேது பரிகாரம் பண்ணிக்கலாம். கேதுல கேது உங்களுக்கு உங்கள் ஜாதகர் இப்படி இருக்குது, நீங்கள் பரிகாரம் பண்ணீங்கன்னு சொன்னால். இன்னொன்று கீழ்ப்பள்ளம், பூம்புகார் பக்கத்தில் இருக்கிற கீழ்ப்பள்ளம். பெரும்பாலும் இதை செவ்வாய்க்கிழமையாக வச்சுக்கோங்க, அதை கொள்ளு வச்சு செய்வாங்க. ஆனால் கீழ்ப்பள்ளத்தில் வந்து அந்த உச்சிக்கால பூஜை செவ்வாய்க்கிழமை அந்த உச்சிக்கால பூஜைக்கு நீங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது ஜாதக சம்பந்தமான விஷயம். ராகு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, எதுக்கு பரிகாரம் தேவைப்படுது, எந்த மாதிரி கோயில் போகணும்னு உங்கள் ஜாதக அந்த ஜோதிடத்தை கேளுங்க. வாஸ்து ரீதியாக சொல்லணும்னா இந்த வாஸ்துல சொல்லக்கூடிய ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு மாதிரி வாஸ்துக்கு ஆறு விதிகள் இருக்கு. அதில் முக்கியமான விதி கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி உயரமாக இருக்கணும். அதே மாதிரி வடக்கு பகுதியை விட சாரி தெற்கு பகுதி உயரமாக இருக்கணும். வடக்கு பகுதியை விட தெற்கு பகுதி உயரமாக இருக்கணும். இந்த கண்டிஷன் படி வீடு இருக்கா, கிழக்கும் வடக்கும் அடைபடாமல் இருக்கா, இதை கவனிச்சுக்கோங்க. ஏன் இந்த வடகிழக்கு தான் சாட்சாத் இந்த பிரகஸ்பதி குரு பகவான் இருக்கார். இந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறவரே அந்த இடம்தான். அந்த இடத்துல எதுவும் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது தள்ளி போகும். நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல மனையை பார்த்து வாடகைக்காவது போங்க.
இப்போ ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குன்னு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இந்த ஈசான்யம் சொல்லக்கூடிய இந்த வடகிழக்கு பகுதியில் குருவும் இருக்கிறதாகவும் கேதுவும் இருக்கிறதாகவும் ஒரு சாரரும், பிரம்மம் ஒரு வீட்டுக்கு நடுப்பகுதி மத்தியத்தில் மத்தியில் கேது பகவான் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு கேதுவுக்கும் பிரம்மத்துக்கும் கொஞ்சம் நிறைய கனெக்ஷன் இருக்குது. என்னோட வாஸ்து பயணத்தில் நான் அப்சர்வ் பண்ணது. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா உங்கள் மொட்டை மாடிக்கு போகுங்க. மொட்டை மாடியில் வந்து அந்த பிரம்மம் சொல்லக்கூடிய நடு பகுதியில் ஏதாவது தவறுகள் இருக்கா, ஏதாவது மேடு மாதிரி கட்டிருக்காங்களா, இல்லை படிக்கட்டு அந்த நடு மூலையில் வந்து சேருதா, அதுக்காக உயரமாக ஏதாவது வச்சுருக்காங்களாங்கிற வாஸ்து குற்றங்களை உங்களால் பார்க்க முடியலைன்னா லோக்கலில் இருக்கிற வாஸ்து நிபுணர்களை வச்சு கட்டாயம் பாருங்கள். இந்த விஷயங்கள் வாஸ்து ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டியது. பெரும்பாலும் நீங்களே அதை செஞ்சுக்கிறத விட ஒரு லோக்கல் வாஸ்து நிபுணர் ஈஸியாக கண்டுபிடிச்சு சொல்லிடுவார். அதே நேரத்தில் ஜாதகமும் வாஸ்தும் சேர்ந்து பார்க்க போகிறப்ப உங்களுக்கு ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இந்த விஷயம் வாஸ்து சம்பந்தமான விஷயம். இதுக்கெல்லாம் மேலே ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் வந்து உளவியல் ரீதியான சைக்காலஜிக்கல் ரீதியான ஒரு விஷயம். இப்போ இந்த நான் சொல்ல போகிற பாயிண்ட் வந்து இது அடிப்படையான விஷயம். வாஸ்து சம்பந்தமாக நான் சொன்னது வடக்கும் கிழக்கும் நிச்சயம் ஜன்னல்களை திறந்து வைங்க. கொசு அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம், மஸ்கிட்டோஸ் ப்ராப்ளம் இருந்தால் கொசுவலை அடிச்சுக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்த அந்த வடக்கையும் ஜன்னலையும் கிழக்கு ஜன்னலையும் திறந்து வைக்கிறீங்களோ உங்களுக்கு புத்திர பாக்கியம் கட்டாயம் வரும். ஒன்று. இப்போ சைக்காலஜிக்கல் ரீதியாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, சம்யகம், அதாவது எதை பற்றி நம்ம நினைக்கிறோமோ அதாவே நம்ம மாறிடுவோம். இப்போ குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க என்ன மாதிரி பொருட்களை பார்க்கணுங்கிறது கணக்கு. இயற்கையாக ஒரு ஒரு போஸ்டர் தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா ஒரு ஸ்வான், அது அப்படின்னு பெரிய தாய் ஸ்வான் நீந்தி போகுது, பின்னால் வரிசையாக நாலஞ்சு குஞ்சுகள் அப்படியே நீந்தி வர்ற மாதிரி போஸ்டர்ஸ். இந்த மாதிரி தாய்மை உணர்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லேயே நீங்கள் நிறைய நேரம் செலுத்தணும். இன்னொன்று, அதுக்கு முன்னால் சம்யகம் பண்ணுறதுக்கு முன்னால் பூர்த்தியாக சரணாகதி, குரு பகவானை நினச்சி அவங்க கோவில்கள், புளியரைன்னு ஒரு இடம் இருக்குது, பட்டமங்கலம் இருக்குது, ஆலங் ஆலங்குடி இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல குரு பகவானோட ஸ்தலங்கள் இருக்குது. இங்கே மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கும் இங்கே குருவித்துறைன்னு ஒரு இடம் இருக்குது, சுயம்பா இருக்கார் குரு பகவான். அந்த அது பக்கத்திலே வைகை ஆறு ஓடுது. இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு, இயற்கை சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள், பிரகிருதி சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப வேகமாக வேலை பார்க்கும். நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் அந்த மாதிரி கோயில்களை பார்த்துக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு சதவீதம் குரு பகவானை நம்பி இந்த மாதிரி உங்கள் சைக்காலஜிக்கல் விஷயங்களை நீங்கள் மேற்படுத்திங்க. என்னைய பொறுத்தவங்களுக்கு நான் ஒரு சிலர் சொல்கிறது, அந்த இமாம் அண்ணாச்சி பண்ணுற சுட்டி குட்டி குட்டி சுட்டி அந்த ப்ரோக்ராம் பாருங்க. அந்த குழந்தைகளோட அந்த ஒரு இது வரணும்.
அந்த உணர்வு வரணும். ஏன்னா ஒரு சில பெண்களுக்கு வந்து அந்த ஹார்மோனி இன்பேலன்ஸ், இந்த ஜ இது வந்து மேல் ஃபீமேல் பார்ப்பாங்க, இது எது இருக்குது இம்ப கரெக்டாக பேலன்ஸாக இருக்கா அப்படின்னு. ஒரு சிலருக்கு மேல் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அந்த தாய்மை உணர்வை கொடுக்கக்கூடியது இந்த சைக்காலஜிக்கல் விஷயம். நீங்கள் ஒரு தாயாக ஆகிட்டதாகவே இது பண்ணுங்க. அந்த குழந்தைகளோட விஷயங்களை நீங்கள் இந்த யூடியூப் பார்த்தீங்கன்னா எது பார்த்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஒன் ஹவர் செலவழிங்க. நிச்சயம் அந்த தாய்மை உணர்வு வந்த உடனே உங்களுக்கு வழி கிடைச்சிடும். இந்த உளவியல் விஷயமா நான் சொன்ன அந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு குழந்தையோட இருக்கக்கூடிய ஒரு தாயோட போஸ்டர்ஸ், குஞ்சுகளுக்கு இரையூட்டக்கூடிய அந்த பறவைகளோட போஸ்டர்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு அந்த தாய்மை உணர்வு ஒரு தாக்கம் கொடுக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த தாய்மை உணர்வுங்கிற ஸ்திதிக்கு வர்றதுக்கு ஒரு சில உபாயங்கள் சொல்ல முடியும். இப்போ வருஷத்துக்கு ஒரு வட்ட ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமியில் பார்த்தீங்கன்னா இந்த கையை இப்படி வச்சுட்டு கோலம் போடுவாங்க. கிருஷ்ணனே உள்ளே வர்ற மாதிரி கிருஷ்ணனை ஆவாகனம் பண்ணுறது, சுவாகதம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த உணர்வு ஜாஸ்தி கொடுக்கும். அதுக்காக தான் வருஷத்துக்கு ஒரு வட்டம் அந்த ஜென்மாஷ்டமி கிருஷ்ணாஷ்டமியில் பார்த்தி பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டவங்க அதை ரொம்ப நேர்த்தியாக கடைபிடிப்பாங்க. இது போக அந்த இசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மனோ ரீதியாக உடல் ரீதியாக நிறைய தாக்கத்தை உண்டு பண்ணும். எனக்கு தெரிஞ்சு யேசுதாஸ் ஐயா பாடியிருக்கிற அந்த பாடல், இந்த ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா, இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா மதுராபுரி சதனா மிருதுவதனா, அந்த குழந்தைக்கு எப்படி சாஃப்டாக இருக்கும் அதெல்லாம் உணர்ந்து பார்க்குற மாதிரி அந்த பாட்டு இருக்கும். ஸோ அந்த அந்த டோட்டல் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய லீலைகள், அந்த குழந்தை பருவத்தில் அவர் பண்ண அந்த விஷயங்கள் அதெல்லாம் உள்ள அந்த இசை வடிவாக வாங்குறப்ப இந்த உணர்வுகள் ஜாஸ்தியாகும். அதில் பார்த்தீங்கன்னா போகதாப்த சுலபான, போகங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒரு குழந்தைய நம்ம அணைச்சிக்கிற மாதிரி போகதாப்த சுலபா சுபுஷ்பகந்த கலபா கஸ்தூரி திலக மகிபா மம காந்த நந்த கோபகந்தன் கூப்பிடுவார். குழந்தைய அந்த சுரூபத்தை கூப்பிடுவார். இந்த பாடல் வேற மொழியில் இருக்கிறது உங்களுக்கு சங்கடமாக இருக்கும் பட்சத்தில் தமிழ் ஒரு அருமையான பாட்டு இருக்கு. தாயே யசோதா உந்தன் ஆய குலத்துதித்த மாயன் கோபால கிருஷ்ணன் செய்யும் லீலைகளை பாரடி தாயேன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த குழந்தை எவ்வளவு இது பண்ணுது, சுட்டித்தனமாக இருக்கே அப்படின்னு. இந்த மாதிரி இசையை கேட்குறப்பையும் நம்ம உடம்புகள்லையும் மனோரீதியாகவும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த விஷயங்கள் வந்து அனுபவபூர்வமான விஷயங்கள். எங்கள் வீட்டிலே ஒரு மூன்றரை வருஷம் கழித்து என்னோட பொண்ணுக்கு குழந்தை பிறந்தது. அனுபவ ரீதியாக அதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம். ரொம்ப எந்த ஒரு விஷயமும் உடனே நடந்துடுறதில்ல. இதை உண்மையாக நம்பி அந்த கிருஷ்ணன்ட்ட சரணாகதியாகி நம்ம இதை இந்த இசையும் கேட்குறப்ப இது ஒரு ஆடட் வேல்யூ.
இதை முடிவாக இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும். உளவியல் ரீதியாக சொல்லியாச்சு, ஜாதக வாங்கி வந்த பிராப்தத்துக்கு ஜாதகம் சொல்லியாச்சு, நீங்கள் நிவாசம் பண்ணக்கூடிய மனைக்கு வாஸ்துன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. என்னோட அனுபவபூர்வம் நிறைய பேர்களுக்கு இது சாத்தியக்கூறு, இது நடந்திருக்கு, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த தீர்த்தாடனம் கஜஸ்நானம் சொல்லுவாங்க. அது பர்டிகுலராக என்னைய பொறுத்தளவுக்கு ராமேஸ்வரம், அந்த ராமேஸ்வரம் சமுத்திரத்தில் சேத்தோ சேத்தோன்னு கணவன் மனைவி இருவரும் முங்கி அந்த சேத்து அந்த அந்த சமுத்திரத்தை சாட்சியாக வச்சிருந்து அங்கே இருக்கிற எல்லா புனித தீர்த்தத்திலையும் நீராடி அந்த ராமேஸ்வரநாதர் நீங்கள் அந்த சிவனை கும்பிட்டுட்டு வந்து வரும்போது உடலில் ஒரு மாற்றம் கட்டாயம். இது என்னோட அனுபவ பூர்வ பூர்வமாக நான் எங்கள் குடும்பத்திலே நான் பார்த்துருக்கேன், பல நண்பர்களுக்கு சொல்லியிருக்கேன், நடந்து ஏறி. இந்த ராமேஸ்வரம் அப்படிங்கிறது உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு முக்கியமான விஷயம். இது போக நான் உங்களுக்கு இந்த உளவியல் ரீதியாக சொன்ன ஒரு விஷயத்தில் இந்த போஸ்டர் சொன்னேன், தவக்கிற மாதிரி இந்த சந்தான கிருஷ்ணனை ஒரு வெள்ளி தட்டில் வச்சு அவருக்கு டெய்லி பிடிக்கக்கூடிய நெய்வேத்தியம், நல்ல வசதி இருந்தால் அக்கார வடிசல் வைங்க, இல்லைன்னா துளசியாவது வைங்க, வச்சு அந்த சொரூபத்தை தவந்து வர சொரூபத்தை மனசில் ஏற்றுங்க. அருகில் இருக்கிற சந்தான கோபால இது இருந்ததுன்னா, கோவில் இருந்ததுன்னா அவரை போய் கட்டாயம் சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபடுங்க. இது வந்து படிப்படியாக மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் அந்த புத்திர பாக்கியத்துக்கு நெருங்கி போவீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறப்ப. இந்த சந்தான பாக்கியங்கிறது எல்லாத்துக்கும் கடவுள் கொடுத்துருக்காரு. நம்ம மனோ ரீதியாக மனம், அந்த மனம் வந்துருச்சு அப்படின்னா அதோடு ஒன்றிட்டா பலாபலன் கை மேலே வந்துடும். ஸோ அதான் அந்த மனோசக்தி அப்படிங்கிறத நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உருவாக்கி பாருங்கள். Rome is not built in overnight. Over நைட்டில் அது நடந்துடாது. ஒரு ஐந்து வாரம் பதினாறு வாரத்துக்குள்ளே இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது கட்டாயம் கிடைக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி சந்தான பாக்கியத்துக்காக தவமாக தவம் இருந்திருக்கிறவங்களுக்கு இதை பகிர்ந்துக்குங்க. உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.